எல்லாருக்கும் பெரியவாளுக்கெல்லாம் நமஸ்காரம். இன்னைக்கு 10.11.2025 திங்கக்கிழமை. திருவிசைநல்லூரில் கும்பகோணத்துலேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் கிழக்க இருக்குது. ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாளோட கங்காவதாரண மகோத்சவம் இன்னிலேருந்து ஆரம்பம். 19ஆம் தேதி அன்னைக்கு கங்கை அங்கே பொங்குவா. இன்றைக்கும் கலியுகத்தில் சுவாமி உண்டான்னு கேட்குறோம், கலியுகத்தில் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து நம்ம உள்ளூர் தஞ்சாவூர் மாவட்டம் மட்டும் இல்லை, உள்ளூர்லேருந்து இல்லை, வெளியூரில் பல வெளியூர்கள்லேருந்து, சென்னை, கல்கட்டா, பாம்பே, டெல்லியிலேருந்தும் நிறையா அதுக்கு வந்து பக்தாள்லாம் வரா. இன்னும் சொல்லப்போனால் இன்டர்நேஷ்னல் லெவலில் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, சுவிட்சர்லாந்து, வெளிநாட்டிலேருந்தெல்லாமும் இன்றைக்கி பக்தர்கள் வந்துட்டு இருக்கா, வந்து குவியுறது. காரெல்லாம் காரை போட்டு எவ்வளோ பேர் வராங்க. அப்பேற்பட்ட இந்த கலியுகத்துலேயும் ரொம்ப தர்மமாக நடந்துட்டு இருக்கு. அங்கே ரொம்ப அருமையாக பண்ணுறது. ராமகிருஷ்ணன் அண்ணா பண்ணுற ட்ரஸ்டி மூலியமாக ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கி ஆரம்பம். ஒரே ஒரு சுவாமியை பற்றி ஒரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கடேச ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவோட ஒரே ஒரு தியானத்தை ஒன்று பாடிடுறேன். பக்தே ஸ்ரீதர வெங்கட குரு வர்ய ரூபமுல மகிஜலகே சிவ பக்தே భుక్తిముక్తులకు కారణమగు చిన్ మూర్తియందు నిండు ప్రేమ కల శివ భక్తే శ్రీధర వెంకట గురు పర్యరూపముల మగిజలగే శివ భక్తే. పాలమందు త్రిపుండమును రేలను ధరించి శ్రోత్రమును నమ నాలుగు శివును నామ ప్రేమ లోలముగ ఉల్లాసమై వెలయు శివ భక్త శ్రీధర వెంకట గురు వర్యరూపముల మగిజలగే శివ భక్త హరిహరుల్ ఒక రూపమైదరన్ అవతరించిదమ్మో నమ్మో సుజులను నరయున్ పూర్ణ భక్తి అనుగ్రహ మెరవు కా కరుణుంజి సల్ల చేసిన శివ భక్తే శ్రీధర వెంకట గురు వర్య రూపముల మగిజలగే శివ భక్తే. వేదమే సురసాల మైదరన్ వెలయుదానుండి పండు జార సుగదులను కరోలు నటి కీర్తి సుగాత్మకుడౌ కృష్ణ బంధు చేసిన శివ భక్తే శ్రీధర వెంకట గురు వర్య రూపముల మగిజలగే శివ భక్తే. ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாளுக்கு ஜெய். கங்காதர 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 ஹரஹர கங்காதர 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 ஹரஹர கங்காதர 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 ஹரஹர கங்காதர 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 ஹரஹர கங்காதர ஹரஹர கங்காதர சிவ சிவ கங்காதர. ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாளுக்கு ஜெய். இன்னிலேருந்து உற்சவம் ஆரம்பம், 19ஆம் தேதி வரைக்கும், 10ஆம் தேதியிலேருந்து நடக்கிறது. தினசரி காலை ஸ்ரீ ஸ்ரீ பெரியவர் மகாபெரியவர் அவர் வந்து, இவர் வந்து ஸ்ரீ ஸ்ரீ பெரியவா ராமகிருஷ்ணன் அவர் வந்து ரொம்ப அற்புதமாக அது உஞ்சுருத்தி நடத்திட்டு இருப்பார். சாஸ்திரோக்தமாக நடத்துவார். எல்லோரும் வந்து இந்த உஞ்சுருத்திலையும் கலந்துட்டு எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு தர்மங்கள் நிறையா செஞ்சுட்டு மேலும் மேலும் இதை அபிவிருத்தி அடைஞ்சு என்றைக்குமே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழறதுக்கு ஸ்ரீ ஸ்ரீதர தொடர்ந்து இது நடைபெறணும் இந்த கங்காதர மகோத்சவம் அப்படின்னு காலை வேளையிலே மனசார பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாளுக்கு குற்றம் குறை இருக்குன்னு மன்னிச்சுக்கோ. ஐயாவாளுக்கு ஜெய். எல்லோரும் வாங்க, முடிஞ்ச போது ஒரு நாள் ரெண்டு நாள் வந்துட்டு போங்க. தினசரியே உண்டு. காலம்பரை பஜனையெல்லாம் உண்டு, 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் பூஜை, அப்புறம் அன்னதானங்கள்லாம் நடக்கிறது, மத்தியானம் ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஈவினிங் கதை இருக்கும், நைட்டு இன்னிசை நிகழ்ச்சிகள்லாம் நிறையா பாடுறவா இருப்பா ஸ்டேஜில். அங்கேயே எதிர்க்க சுவாமி சன்னதியிலேயே இரவு வந்து டிஃபன் உண்டு. எல்லாமே அங்கே நடக்கிறது. ரொம்ப அற்புதமாக நடந்துட்டுருக்கு. மேலும் மேலும் எல்லாரும் வந்து ஈடுபட்டு இந்த கைங்கரியத்துலேயும் ஈடுபட்டு ஐயாவோட பேரருளுக்கு பாத்திரமாகணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். Ramasamy from Kumbakonam. Thank you.